ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 218. ஓம் ஔஷதீக்ருத பஸ்மதாய நமக. உதி என்ற திருநீற்றை மருந்தாக்கியவருக்கு நமஸ்காரம். பாபாவின் பக்தர்கள் மிகவும் ஆத்மார்த்தத்தோடு நாடுவது பாபாவின் உதி. இந்த உதி என்பது பாபா தமக்கு முன்பு எப்போதும் வளர்த்து வந்த துனி என்ற ஹோமகுண்டத்தில் இருந்து எடுக்கப்பட்டு சர்வ வியாதி நிவாரணியாக, சர்வ துரித நிவாரணமாக அளிக்கப்பட்ட அருட்பிரசாதம். சீரடி கிராமத்திற்கு வந்த புதிதில் பாபா பலவித மூலிகைகளை கொண்டு கிராம மக்களின் பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் மருத்துவராக இருந்தார். ஒரு தினம் விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை என் மார்பின் மீது வைத்து படுத்திருந்தேன். அந்த புத்தகத்திலிருந்து ஸ்ரீஹரி என் இதயத்தினுள்ளே புகுந்து விட்டார். அப்போதிலிருந்து நோய்களை குணப்படுத்த மூலிகை மருந்துகளை கொடுப்பதை நிறுத்திவிட்டு உதி மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று பாபா கூறியதாக சொல்லப்படுகிறது. சாயி சத்சரித்தத்தில் உதியின் சிறப்பு பற்றி 2 நீண்ட அத்தியாயங்களில் விளக்கப்பட்டுள்ளது. துவாரகாமாயி வந்து பாபாவை தரிசனம் செய்துவிட்டு திரும்பி செல்வதற்கு முன் பக்தர்கள் துணியிலிருந்து உதியை எடுத்து வந்து பாபா கையில் கொடுத்து அவரிடமிருந்து பிரசாதமாக பெற்றுச் செல்லும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. இன்றும் பலருக்கும் சீரடியில் சாய்பாபாவே உதியை பிரசாதமாக தருவதாக உணர முடிகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.